வணக்கம். வேதமுனி ஜோதிடம். செவ்வாயின் காரகத்துவம். சகோதரன், கணவன், மன வலிமை, உடல் வலிமை, வீரன், வெட்டுக்காயம், தழும்பு, கத்தி, இரத்தம், பல் அறுவை சிகிச்சை, எதிரிகள், கூர்மையான ஆயுதம், துப்பாக்கி, அடுப்பு, மின்கருவிகள், எதிரிகள், கற்கள், பூமி, நிலம், பாறை, மலை சுரங்கங்களை குறிக்கிறது. செவ்வாயோட குணங்கள்: வீரன், வேகம், சுறுசுறுப்பு, விடாமுயற்சி, முன்கோபம், அவசரம், கர்வம், ஆணவம், அகங்காரம், ஆணவம், முரட்டுத்தனம், அற்பத்தனம், வீண் சண்டை சச்சரவு, வீண் வாக்குவாதம், இதெல்லாம் செவ்வாயோட குணங்களாகும். செவ்வாயோட தொழில்கள்: காவல்துறை, இராணுவம், அறுவை சிகிச்சை மருத்துவர், விளையாட்டுத்துறை, மெக்கானிக்கல், லேத்து பட்டறை, செங்கல் சோலை, வீட்டு கட்டுமான பொருட்கள் விற்பனை, ரியல் எஸ்டேட், பல் மருத்துவர், தச்சர், சிற்பி, குயவர் இவர்களையெல்லாம் குறிக்கும். தீயணைப்புத்துறை, நெருப்பு சம்பந்தமான துறையில் பணிபுரிவார்கள். நன்றி.